மற்றவங்களெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூப்பிட்டுட்டு இருந்தால் உங்களுக்கு கோபம் வரும். அவன் டமடமான்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், இவ்வளவு தானே. அந்த யாரை கூப்பிடணுமோ அவனை கூப்பிடணும் அப்படிங்கிறது. ஒன்றா அதிமுக என்டிஏ கூட்டணியில் நாத்தாக்கா உள்ளே வந்தாலோ அல்லது தவெக நாத்தாக்கா உள்ளே வரணும்னா என்ன பண்ணணும்? அவருக்கு போய் கொஞ்சம் வேப்பிலெல்லாம் அடிக்கணும், அது ஒரு பக்கம் விட்டுருங்க. தவெக உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த தேர்தலை அவருக்கு புரிய வைக்கிறோம். யார் அறிவுபூர்வமாக பேசி அவர் அவர் முதல்ல பார்க்கறது கஷ்டம். அவர் கண்ணாடியே அவர் நிறையா பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். விஜய் வீட்டில் விஜய் கண்ணாடியே விஜய் பார்த்ததில்லைன்னு நான் நினைக்கிறேன். எதையோ ஒன்று பண்ணி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் முகத்தை மட்டும் வைத்து கொண்டு உன்னால் ஒரு சீட்டு கூட வெற்றி பெற முடியாது, இருபது பர்சன்ட் வாக்குங்கிறது வெற்றியை கொடுக்காதுன்னு சொல்கிறீங்களா இல்லையா? அப்போ அதே மாதிரி தானே இங்கேயும் வெற்றி பெறுறதுக்கு என்ன பண்ணுறது?
புதுமுகங்களுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியில வந்திருக்கே, இது உண்மையா இருக்கலாமா சார்?
புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன எண்பது சீட்டையாக கொடுக்க போகிறார் எடப்பாடி? ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இப்போது பேராசிரியர் சீனிவாசன் நிற்கிறாருன்னா மதுரையில் எந்த தொகுதியில் வேணாலும் அவர் நிற்கலாம், எம்பிக்கு நின்றவர். அஸ்வத்தாமன் நிற்கிறாருன்னா எங்கே வேணாலும் நிற்கலாம், எம்பிக்கு நின்றவர். நீங்கள் மத்திய அரசு எதிர்த்து நிற்கிறேங்கிறீங்க, இது பிரிவினைவாதம். இதை புரிஞ்சுக்கிட்டா போறோம்ல, திமுக ஓட்டு போடணுமா வேண்டாமாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். வெல்வோம் ஒன்றாகன்னா என்ன அர்த்தம்? சரி, வென்றுட்டா என்ன பண்ண போற? அதே பர்த் சர்டிஃபிகேட்ல இருக்கிறவன் தானே முதலமைச்சர் ஆக போறான். நிறைய சீடர்களை உருவாக்கி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் கிடையாது. அப்ப தோற்றம் மறைவு தானே. அப்ப எதை சாதிப்பதற்காக நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க? ரசிகர் மன்றம் நடத்துறீங்களா? சீமான் நடத்தும் சீமானுக்கான ரசிகர் மன்றம் வச்சுக்கலாமா?
சார், நேற்று தேர்தல் சுற்றுப்பயணம் பொறுப்பாளர் தொடர்பாக பாஜக இருந்து BL சந்தோஷ் அவர்கள் தலைமையில பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இதுல அதிருப்தி இருப்பதாக சில செய்திகள்லாம் வெளியில வந்துச்சு. என்ன சார்?
ஒரு கூட்டம் எதுக்காக நடக்கும்? ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் அதை பற்றி பேசுவதுக்கு தான் நடக்கும். பிரச்சனை இருந்தாலே அது திருப்தின்னா அப்புறம் எது திருப்தி? எதையெல்லாம் முன்கூட்டியே யோசிக்கிறோமோ இது இதெல்லாம் இப்படி இப்படி இருக்குது. ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, டிவியில் பேட்டி கொடுத்துட்டு இருந்தாலே போகாது, அது களத்தில் இறங்கி வேலை செய்யணும். இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்களுக்கெல்லாம் அது பொருந்தும்னு நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்களுக்கெல்லாம் பொருந்தும்னு நான் நினைப்பேன். இது தேர்தல் சமயத்தில் சொல்கிற ஒரு விஷயம். களத்தில் ஒரு வேலை செய்ய வேண்டும். தொலைக்காட்சி மூலமாக அல்லது ஊடகங்கள் மூலமாக மக்களுக்கு தகவல் கொடுக்கணும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பத்திரிகையில் தலையங்கத்தில் உங்கள் பேர் வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, படித்த அறிவாளிகளே படிக்கிறது இல்லை. யூடியூப்பில் வந்ததுன்னா போகிறாங்க. ஸோ அதையெல்லாம் விவாதிச்சிருக்குவாங்க. அதை தவிர எங்கெங்கே இடைஞ்சல் இருக்குது அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. ஐம்பது தொகுதியா நாற்பது தொகுதியா அப்படிங்கிறத பற்றி கருத்துக்கள் இருந்திருக்கலாம். எண்பது தொகுதியை வாங்கிட்டு எல்லா என்டிஏல யாரெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கள் கூட இருந்தாங்களோ, என்டிஏல இருந்தாங்களோ, அதிமுக ஒரு பக்கம் தனியாக இருந்தது, என்டிஏல வந்து வாசன் இருந்தார், இவர் இருந்தார், அவர் இருந்தாருன்னு யாரெல்லாம் இருந்தாலும் நாங்கள் பிரிச்சுக்கிறோம், நீங்கள் மீதி இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தி நாலை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம், விவாதிச்சிருக்கலாம். அப்படி இருந்தால் அது யார் யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி விவாதிச்சிருக்கலாம். தேமுதிக வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்திருக்கலாம். இதெல்லாம் விவாதிக்கிறது தானே ஒருத்தர் வரார். BL சந்தோஷ் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவரால் வியூகங்களை வந்து கரெக்டாக பிளான் பண்ண முடியும், செய்ய முடியும். பியூஷ் கோயலும் அப்படித்தான். பியூஷ் கோயல் கொஞ்சம் பணக்கார மூளை, BL சந்தோஷ் கொஞ்சம் மிடில் கிளாஸ் மூளை, இவ்வளவுதான் வித்தியாசம். annamalai நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கான மூளை, இப்படி பேசியிருப்பாங்க. இது தவிர இதை வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக அது RSS அலுவலகத்தில் போய் பேசியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இங்கே மீடியா அட்டென்ஷன், நான் காலையில் போயிருந்தேன் கமலாலயத்துக்கு, ஹெவி மீடியா அட்டென்ஷன் இருந்தது. என்ன பேசுகிறாங்க, ஏது பேசுகிறாங்க, திமுகவுடைய ஆட்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு குப்பை தொட்டி இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு திமுக காரன் இருப்பான். எதையாவது பேசி கீசி குழப்பி விடுறதுக்கு அல்லது தகவல் கொடுக்கறதுக்கு, இந்த ஒற்றர் வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு, இவனுங்களெல்லாம் தவிர்த்துட்டு பேசணும். அதனால ஒரு இடத்த மாற்றினாங்க. உடனே RSS அப்படி இப்படின்னு பேசுறதுல என்ன இருக்குது, அது ஒரு அலுவலகம், இது ஒரு அலுவலகம், அவ்வளோதானே. அப்படிங்கிற அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு நேற்றுக்கு நடந்திருக்கிறது எல்லாமே தெரிந்து கொள்ளக்கூடிய இன்னைக்கு என்ன நிதர்சனம் இருக்குது அப்படிங்கிறதும் என்ன செய்தால் நல்லதுங்கிறதுக்கும் பண்ணியிருப்பாங்க. தேர்தல் அறிவிக்கையெல்லாம் பற்றி இப்போ பேசியிருக்க மாட்டாங்க என்னை பொறுத்த வரைக்கும்.
இருபது சதவீதம் வரை போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாருல, அது இருபது சதவீதம் எதை குறிக்குது சார்?
இருபது சதவீதம் அதிகமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இருபது சதவீதம் அதிகமாகன்னா இருபது சீட்டுக்கு பதிலாக இருபத்தஞ்சு சீட்டு, இரநூத்தி முப்பத்தி நாலுலேயே இருபது சதவீதம் அப்படின்னா நாற்பத்தாறு. நான் என்ன கேட்குறேன், நாம் நாம் என்ன தான் கேட்டாலும் திமுக அதிமுக வந்து எதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதெல்லாம் அதுக்கும் தெரியும். பொள்ளாச்சியை தோத்துருக்கு அதிமுக. நான் வந்து எம்ஜிஆர் காலத்தில், முசிறி மூர்த்தி காலத்தில், மூக்கா முத்து பேர் என்ன, இந்த முத்து, மதுரை முத்து காலத்தில் இருந்ததெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் முன்னாடி இருக்குது, பதினாறு இருக்குது, ஜெயலலிதா அம்மா வியூ வியூகம் வகுத்தது, இருபத்தி ஒன்று இருக்குது, இவங்கெல்லாம் பிரிஞ்சிருந்த போது இருந்தது, இருபத்தி நாலு இருந்தது. அடிப்படையிலே பிரிஞ்சு கரெக்டாக அனலைஸ் பண்ணால் இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படிங்கிறத வச்சு தான் சீட்டு பேரம் வரும். எனக்கு தெரிஞ்சு பல முறை சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதி ஐயா எடுத்த ஒரு முடிவு, அது வந்து நூற்றி முப்பது சீட்டில் நின்று மற்றவங்களுக்கு நிறையா கொடுத்துட்டு பண்ணுறதுங்கிறது. இப்போ தாவேக்காவோ நாத்தாக்காவோ உள்ளே வராதுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் நூற்றி ஐம்பத்தி நாலு எண்பதுங்கிறது, எண்பதுன்னா இதுக்குள்ளேயே பாமக வந்துடும், இதுக்குள்ளேயே வாசனையா வந்துருவாங்க, இதுக்குள்ளேயே மற்றவங்க வந்துருவாங்கங்கிற கட்டுப்பா இதோட சொல்கிறேன். தேமுதிகவை நான் இதுலேயும் சேர்க்கலை, அது ஆல்வேஸ் மற்றும் பலர் தான் அப்படிங்கிற அடிப்படைக்குள்ளே நம்ம கொண்டு போகணும்னு நினைக்கிறேன்.
annamalai அவர்கள் தொடர்ச்சியாக அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு சொல்ற விஷயம் வந்துட்டு பொது வழியில நிறைய பேர் வந்துட்டு பேசி பார்க்க முடியுது. நேற்று வந்துட்டு RSS தலைவர்களை சந்திச்சு பேசியதாகவும் அதுல பல விஷயங்கள் வந்துட்டு பகிர்ந்து கொண்டதாகவும் அதனால தான் நான் வந்துட்டு தேர்தல் பொறுப்பாளர் வந்து விலகியதாகவும் சில செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கல, உண்மைத்தன்மை என்ன சார்?
பாருங்க, மூணு விஷயத்தை நாம கம்பைன் பண்ணுறோம். RSS தலைவரோட அவர் பேசினாரா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் பேசியிருந்தா நீங்கள் தான் RSS, நான் annamalaiன்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்லியிருப்பேன்? ஐயா, இந்த கூட்டணி இந்த நிலைமையில இருக்கிறது பத்தாது, அங்கிருந்து விசிகா வெளில வரணும், இல்லைன்னா காங்கிரஸ் வெளில வரணும், இது ரெண்டுத்துக்கும் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அல்லது இங்கே வந்து நாதக உள்ளே வரணும், அல்லது தவெக உள்ளே வரணும், அந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அங்கே அவனை அப்படியே வச்சுட்டு இங்கே நீங்கள் வந்து யாரையும் சேர்த்துக்காம நூற்றி எண்பதில் நிற்போம், நூற்றி தொண்ணூறில் நிற்போம், இரநூத்தி முப்பத்தி நாலுலேயே ஜெயலலிதா அம்மா நின்றுருக்காங்க, அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க. அவ்வளோதான் அவருடைய இது. யாருக்குமே வருமா வராதா? ஒரு உங்கள் வீட்டில் திடீர்னு ஒரு பத்து பேர் வந்து, உங்கள் வீட்டில் வேண்டாம், என் வீட்டில் திடீர்னு ஒரு பத்து பேர் வந்து டம டம டமான்னு கதவை தட்டினா யாரை கூப்பிடுறதுங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கும். அதை தவிர மற்றவங்களெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூப்பிட்டுட்டு இருந்தால் உங்களுக்கு கோபம் வரும். அவன் டம டமான்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், இவ்வளவு தானே. அந்த யாரை கூப்பிடணுமோ அவனை கூப்பிடணும் அப்படிங்கிறது. ஒன்றா அதிமுக என்டிஏ கூட்டணியில் நாத்தாக்கா உள்ளே வந்தாலோ அல்லது தவெக நாத்தாக்கா உள்ளே வரணும்னா என்ன பண்ணணும்? அவருக்கு போய் கொஞ்சம் வேப்பிலெல்லாம் அடிக்கணும், அது ஒரு பக்கம் விட்டுருங்க. குறைஞ்சபட்சம் தவெக வந்து ஒரு பெரிய கூட்டணியாக நிற்கிதுங்கிற ஒரு ஃபீலர் வந்தால் தான் நாத்தாக்கா எந்திரிச்சு வருவார். இல்லைன்னா அவர் நான் யார் தெரியுமா அப்படின்னு தான் பேசிட்டு இருப்பார். தவெக உள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த தேர்தலை அவருக்கு புரிய வைக்கிறோம். யார் அறிவுபூர்வமாக பேசி அவர் அவர் முதல்ல பார்க்கறது கஷ்டம். அவர் கண்ணாடியே அவர் நிறையா பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். விஜய் வீட்டில் விஜய் கண்ணாடியே விஜய் பார்த்ததில்லைன்னு நான் நினைக்கிறேன். எதையோ ஒன்று பண்ணி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பேசி அவரை கொண்டு வர்றதுக்கான வழியை பாருங்க. இது முடியாதா? தேமுதிக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன கூட்டணி இருந்ததோ அதே கூட்டணி இருபது ப்ளஸ் பதினெட்டு முப்பத்தெட்டு ஸ்ட்ராங்காக இருக்குண்ணா, அவனை தூக்கி போடு, அறுபத்தி ரெண்டு என்னவோ ஆகட்டும், எப்படி பிச்சு பிச்சு தானே போகும்னு இருக்கிறது. அங்கேயாவது உடை, திமுகவிலையாவது உடைப்பதற்கு எத்தனையோ இருக்குது, விசிகா இருக்குது, காங்கிரஸ் வெளில வர்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது, அதையாவது செய். எதையுமே பண்ணாமல் உட்காடுறீங்க. எங்களை பிடிச்சிட்டு வேலை செய்ய வேலை என்ன களத்தில் போய் நான் என்ன பண்ண போகிறேன்? இப்போது உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். ரஜினிகாந்தையோ அல்லது விஜயையோ அண்ணா அண்ணாமலையோ ஒப்பீடு இல்லாமல் ஒப்பீடு இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்பீடு இல்லாமல் எந்த மூளை தமிழ்நாட்டின் எந்த மூளைக்கு போனாலும் பத்து பேர்ல ஒன்பது பேர் தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பேர் பேரையும் தெரியும்னு சொல்லுவாங்க. அவங்க பேசுறாங்க, அது யூடியூப்ல பாக்குறாங்க. களத்துல போய் அவர் என்ன பண்ணுவார்? திமுக மாதிரி ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக அங்க போயிட்டு அதிகாரி தேர்தல் அந்த அரசு அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு போயிட்டு உங்க வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்காமே, இங்கெல்லாம் ஆணி அடிக்கலையா, ஓ அந்த இடத்துல கேலண்டர் மாட்ட முடியல, இந்த பிரச்சனையை நான் தீர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோன் நம்பரை வாங்கிட்டு ஓடிபியை வச்சுட்டு அவனுக்கு வந்து எட்டாயிரமோ பத்தாயிரமோ அனுப்பிச்சிட்டு ஓட்டு வாங்கலாங்கிற மாதிரி இறங்க முடிஞ்சதுன்னா அதுக்கு annamalai போகலாம், தப்பே கிடையாது. அவருக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியும், எப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணணும்னு தெரியும். அதை பண்ண போறீங்களா? இல்லை. திமுக மாதிரி கேவலமாக வீட்டுக்குள்ளே பூந்து கேட்க போறீங்களா? இல்லை. அப்போ நான் களத்தில் என்ன பண்ண போகிறேன்? சரி, ஆறு தொகுதிக்கு நான் போகிறேன், மீதி தொகுதிகள்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அப்புறம் சரி, இதெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா வரும். இப்போ ஒரு திருவிழா நடத்தணும்னா கூட, ஒரு தெருக்கூத்து நடத்தணும்னா கூட, எதுவாக இருந்தாலும் ஒரு திட்டமிடுதல் இருக்கும், ஒருத்தனுக்கு ஒருத்தர் கருத்துக்கள் இருக்கும். அதில் எப்படி அது திருப்தின்னு எடுத்துக்கிறீங்க? அவர் RSS ல போய் என்ன பேசியிருக்க போறார்? ஐயா இதுதான் ஐயா நிதர்சனம் தெரியுது ஐயா, இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் உள்ள வரணும், அல்லது அங்கேருந்து ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வெளில போகணும். ஒரு மண்ணும் நடக்கலைன்னா தப்பாயிடும். திமுக அதிமுக நேரடியாக போட்டியிடுற தொகுதிகள் எல்லாமே திமுக இந்த வாட்டி தோக்கும், அதிமுக ஜெயிக்கும் இல்லைன்னு சொல்லலை.
பட் அது எத்தனை தொகுதி? அவங்க நூற்றி தொண்ணூறில் கூட நிற்பாங்க. அவங்க கிட்ட கம்யூனிஸ்ட் கேட்ட வாய் எதை சொன்னாலும் கேட்கறதுக்கு உட்காந்துருக்காங்க. விசிகா கிட்ட ஒரு நாலு சீட்டு அதிகம் கொடுத்துட்டா உட்காந்துருவாங்க. அவங்க நூற்றி தொண்ணூறு சீட்டில் கூட நிற்பாங்க. இவர் நிற்க முடியுமா? அப்புறம் பாமகவுக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம், bjp க்கு சீட்டு கொடுக்க வேண்டாம். அப்போ இதையெல்லாம் யோசிக்கிறாங்க, பேசணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ஆள் புதுசு புதுசாக அனுப்பிச்சு வச்சுட்டு என்னத்தை கழட்டி மாட்ட போறீங்க? இங்கே இருக்கிறவங்க ஏற்கனவே bjp யில் இருக்கிறவங்கள அதெல்லாம் கூட்டணி வச்சாதாங்க நாங்கள்லாம் எம்எல்ஏ ஆக முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி திட்டமிடுதல்லாம் பண்ணுவீங்க? ஸோ லீவ் it. annamalai க்கு என்ன பண்ணணும்னு தெரியும். அவர் வந்து அந்த ஆலமரத்தையோ அந்த கிளையையோ அந்த இலையையோ அந்த புறாவையோ பார்க்குறவர் இல்லை, கண்ணை பார்க்குறவர், வெற்றி பெற்றவர்.
annamalai பொறுத்தவரை கூட்டணி இன்னும் வலுப்படுத்தணும் அப்படின்ற பார்வையில போயிட்டு இருக்காரு. ஆனா தனக்கு வந்துட்டு பொறுப்பு எதுவும் இல்லை, அதனால அதிருப்தி வந்துட்டு வெளிப்படுத்திட்டு இருக்காரு சார்.
பாருங்க, மிகப்பெரிய மனிதர்களில் வந்து நம்ம விமர்சிக்கும் பொழுது யாராக இருந்தாலும் ஒரு ஐபிஎஸ்ஐயோ ஒரு ஐஏஎஸ்ஐயோ ஒரு RSS ஐயோ விமர்சிக்கும் போது நாம தான் பொறுப்பாக நடந்துக்கணும். ஏன்னா அவங்க வந்து சாத்வீகமாக அல்லது ரௌத்திரம் பழகி அந்த மாதிரி தான். இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நாளை காலைல எட்டு மணிக்கு சுப்பிரமணிய பாரதியார் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்பீங்க? பாரதியார் சார் தர்பூஸ் சாப்பிட்டீங்களா அப்படியா கேள்வி கேட்பீங்க? அல்லது ம மழை அடிக்குதா அவங்க ஊரில் அப்படி அவர் திட்ட எத்தனை கேள்வி. ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஃபோக்கஸ், ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வேலை செய்யும் RSS, ஐஏஎஸ் அண்ட் ஐபிஎஸ். அதை முதல்ல மதிங்க. நீங்கள் களத்தில் கழட்டி மாட்டினதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் கழட்டி மாட்டினதுனால தான் bjp நல்லா இருக்கு, நான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வைத்துக்கொண்டு ஜெயிக்கும். இப்போ விஜய்க்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் முகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு உன்னால் ஒரு சீட்டு கூட வெற்றி பெற முடியாது, இருபது பர்சன்ட் வாக்குங்கிறது வெற்றியை கொடுக்காதுன்னு சொல்கிறீங்களா இல்லையா? அப்போ அதே மாதிரி தானே இங்கேயும் வெற்றி பெறுறதுக்கு என்ன பண்ணுறது?
இப்போ annamalai பேசியிருந்தாரு அப்படின்னா இதை அடுத்தாவது தமிழகத்துல அரசியல்ல மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
மாற்றம்ங்கிறது இருக்காது, ஏற்றம் இருக்கும். ஏன்னா மாற்றத்துக்கு என்ன இருக்குது? எல்லாரும் அவங்கவுங்க வேலையை ஒழுங்காக செய்கிறவங்க தானே. தமிழிசை அம்மாவுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதா? வானதி மேடத்துக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதா? எஸ் வி சேகருக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதா? இதெல்லாம் தெரியும். ஆனால் மாற்றம்ங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஏற்றத்துக்கு தான் இப்போ எதுவாக இருந்தாலும் பேசுவாங்க.
RSS பாஜக சந்திப்புக்கு பிறகு அந்த கூட்டத்துல முக்கியமான முடிவு என்ன எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, பாஜகவுல புதுமுகங்களுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியே வந்திருக்கே, இது உண்மையா இருக்கலாமா சார்?
புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன எண்பது சீட்டியாக கொடுக்க போகிறார் எடப்பாடி? ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இப்போ பேராசிரியர் சீனிவாசன் நிற்கிறாருன்னா மதுரையில் எந்த தொகுதியில் வேணாலும் அவர் நிற்கலாம், எம்பிக்கு நின்றவர். அஸ்வத்தாமன் நிற்கிறாருன்னா எங்கே வேணாலும் நிற்கலாம், எம்பிக்கு நின்றவர். annamalai எம்பிக்கு நின்றவர். இவங்க எம்பிக்கு நின்றவங்க ஒரு ஆறு தொகுதியில் எதில் வேணாலும் நிற்கலாம். அப்போது நீங்கள் அந்த ஃபேமஸ் பேரை வச்சிங்கன்னா தான் உங்கள் bjp ஓட்டுங்கிறது ஒன்று வரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், தேமுதிக ஒரு அலையன்ஸுக்கு வந்து அதிமுக கிட்டேருந்து சீட்டு வாங்கிச்சு. அவர் பையன் நிற்கிற அந்த தொகுதியில் மட்டும்தானே வெற்றிக்கு கிட்டக்க வந்தது. பாமக எவ்வளோ பெரிய கட்சி, சௌமியா நிற்கிறாங்க, அன்புமணி இறங்கி அடிக்கிறாரு. ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தானே வாக்கு வந்து குறைவாக இருந்தது? அப்போ இது எதனால நடந்தது? பாமகவால் ஜெயிச்சிருக்க முடியும் அப்படின்னு நீங்க சொல்வீங்களா? சௌமியா இருந்தால் கொஞ்சம் நெருங்கி அடிக்கலாங்க. தேமுதிகவால் ஜெயிக்க முடியும், அதிமுக சப்போர்ட் இருந்தால் போகிறோம். அவங்க ஒரு முந்நூறு கோடி வாங்கிப்பாங்க, ஆனால் செலவு பண்ண மாட்டாங்க. அதிமுக செலவு பண்ணுன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த இடத்துல இந்த பையன் இருந்தால், விஜயகாந்த் மகன், அப்போ பிரபலமான ஃபேஸை நீங்கள் ஏன் வைக்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வாக்கு இருந்தாலும் அந்த வாக்கை வைத்துக்கொண்டு நீங்கள் வெற்றி பெற முடியாது. இப்போ விஜய் எடுத்துக்கோங்க, விஜய் எல்லாரையுமே புதுசாக நிறுத்துறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் சொல்லி தப்பிச்சுக்கலாம், எல்லா இடத்துலையும் விஜய் தாங்க நிற்கிறாங்கன்னு சொல்லி தப்பிச்சுக்கலாம். ஓட்டு is Vijay no Vijay தான், வேற எதுவும் கிடையாது. பட் bjp க்கு அப்படி இல்லை. ஸோ நோன் ஃபேஸ் தான் நிற்க முடியும். புதுசாக நிற்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்லேயே ஆள் கொடுக்க போகிறாங்க?
இப்போ இருக்கக்கூடிய கூட்டணியை வச்சு திமுக வீழ்த்த முடியாதா? விஜய் அவர்களும் நாத்தாக்கா வந்தாதான் இங்க ஒரு பலம் அப்படின்றத எதிர்பார்க்கிறாங்க.
இருபது ப்ளஸ் பதினெட்டு முப்பத்தெட்டு வீழ்த்த முடியும், எனக்கு ஒன்றும் கேள்வி இல்லை. பட் அவங்க இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடி செலவு பண்ண போகிறாங்க. ஏற்கனவே கெஞ்சி கூத்தாடி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்க இல்லையா? எங்கே எல்லா இடத்துலையும் மீட்டிங், ஒன்றாக வெல்லுவோங்கிறாங்க. யாரை எதிர்த்து வெல்ல போகிறாங்க? பின்லேடன் எதிர்த்தா, டொனால்ட் ட்ரம்ப்பை எதிர்த்தா, இல்லை பங்களாதேஷில் ஒரு அறிவாளி இருக்கானே யூனஸ், அவனை எதிர்த்தா? நீங்கள் மத்திய அரசை எதிர்த்து நிற்கிறேங்கிறீங்க. இது பிரிவினைவாதம். இதை புரிஞ்சுக்கிட்டா போகிறோம்ல, திமுக ஓட்டு போடணுமா வேண்டாமாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். வெல்வோம் ஒன்றாகன்னா என்ன அர்த்தம்? சரி, வென்றுட்டா என்ன பண்ண போற? அதே பர்த் சர்டிஃபிகேட்ல இருக்கிறவங்க தானே முதலமைச்சர் ஆக போகிறான். இன்னொரு பர்த் சர்டிஃபிகேட் வேற ஏற்கனவே காத்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு எதுக்கு வெல்வோம் ஒன்றாக? வெல்வோம் ஒருவருக்காகன்னு வேணா சொல்லலாம், வெல்வோம் ஒரு குடும்பத்துக்காகன்னு வேணா சொல்லலாம். பட் அவன்கிட்ட காசு இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது மூணே மூணுங்க. ஒன்று, திமுக இது வரைக்கும் வாழ்க்கையில ஐந்து வருடம் ஒரு நாள் சட்டசபையில் உட்கார்ந்தது இல்லை, இது வரைக்கும் இல்லை. அவங்க அப்பாவாலேயே முடியல, பையனால முடியாது, நம்பர் ஒன். ரெண்டாவது, நம்ம கிட்ட இருக்கிறது இந்த என்டிஏ கூட்டணிங்கிறது கரெக்டாக ஸ்ட்ராங்காக தெள்ள தெளிவாக வந்திருக்கு. மூன்றாவது, நம்ம கிட்ட இருக்கிறது வாக்கு பிரிக்கிற ஒரே நோக்கத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் சரியா யோசிக்காம நாலஞ்சு பெரியாரிஸ்ட கூட வச்சுக்கிட்டு அபத்தம் பண்றதுக்குன்னு ஒரு நல்ல வாக்கு வாங்கக்கூடிய பிரபலமாக இருக்கக்கூடிய விஜய் வந்து தவறு பண்றார். கரெக்டா தப்பு பண்றது எப்படிங்கிறது விஜய் ஒரு புக்க புத்தகம் எழுதினாருன்னா அதை கண்டிப்பா இளைஞர்கள் எல்லாம் படிக்கலாம். இப்படிதாங்க கரெக்டா தப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூலாம் கூட போடலாம். ஸோ மூணும் உங்ககிட்ட இருக்கு. இதுக்கு மீறி நீங்கள் வெற்றி பெறலைன்னா என்ன பண்ண முடியும்? பட் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நாத்தாக்கா வாழ்க்கையில் என்னத்தை சாதிக்க போறாரு?
annamalai
ஐயா, நீங்கள் ஒரு நோக்கத்துக்குள்ளே போயிட்டீங்க, தமிழ் தேசியம் எப்போ வாங்க போறீங்க? நாலாயிரத்தி நாற்பத்தி நாலுலையா? உங்களுக்கு நிறைய வாரிசுகள் நிறைய சீடர்களை உருவாக்கி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் கிடையாது. அப்போ தோற்றம் மறைவு தானே. அப்போ எதை சாதிப்பதற்காக நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கீங்க? ரசிகர் மன்றம் நடத்துறீங்களா? சீமான் நடத்தும் சீமானுக்கான ரசிகர் மன்றம் வச்சுக்கலாமா? அப்போ அவருக்கு ஒரு தொலைநோக்கு வேணும்ல. ஐயா, நம்ம ஒரு அதிகாரத்தை முதல்ல எடுப்போம், பேசுவோம். தமிழ் தேசியம் நமக்கு கிடைக்காட்டி கூட தமிழுக்கு என்னென்ன நல்லது பண்ணணுமோ அதை பண்ணுவோம். அப்படித்தானே யோசிக்கணும். பிரபாகரன் ஐயா சாதித்தது என்னன்னு எனக்கு சொல்லுங்க. அவருக்கு அவர் மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாராவது இருக்காங்களா? போராடினவங்க யாராவது இருக்காங்களா? வியூகம் அமைத்தவர்கள் யாராவது இருக்காங்களா? இல்லை. பட் அவர் சாதித்தது என்ன? தாமதம் தானே.
வேற எதுவுமே கிடையாது. ஒன்னாம் கிளாஸ்லேயே ஸ்கூல்ல சேர்த்துருக்க வேண்டிய பையனை இருபத்தி ஒரு வயசுல சேர்த்துட்டு அது என்ன சாதனை? இருபத்தோரு வருடம் போராடி என்ன பிரயோஜனம்?
அண்ணாமலையோட வியூகம் வந்துட்டு இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த கேசவ விநாயகம் சேஞ்சஸ்ன்றது பார்த்தீங்கன்னா பெரும் ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்குன்னே சொல்லலாம் சார். இதோட பின்னணி என்ன சார்?
ஐயா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, RSS பொறுத்த வரைக்கும் bjp யை பொறுத்த வரைக்கும் அது சில விஷயங்கள்ல ரொம்ப தெள்ள தெளிவாக செக் பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ செக் போஸ்ட்டில் இருக்கிற போலீஸ்காரரை பற்றி உங்களுக்கு பெரிய அபிப்பிராயம் இருக்காது. காரணம், லஞ்சம் கொடுத்தா அவர் வாங்கிட்டு போயிடுவார், பிரியாணி கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவார், டிஆர் பாலுவோடைய சாராயத்தை கொடுத்தா நாலு நாளைக்கு எந்திரிக்கவே மாட்டார், அல்லது வயத்தை பிடிங்கிட்டு செத்து கூட போயிடுவார் அப்படி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அங்கே இடத்துல ஒரு ஆளை உட்கார வைக்கிறதுனோட இன்டென்ஷன் என்ன வண்டி வருது, எது போகுது, எது திரும்ப திரும்ப போகுது, எந்த லாரி பலருக்கு யூஸ் ஆகுது, அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இத்தனை கால்குலேஷனை ஒரு செக் போஸ்ட் அதிகாரியை வைத்து பண்ணுவாங்க. அப்படித்தான் அமைப்பு செயலாளருங்கிற பதவி. அவருக்கு அவர் போக இந்த இடத்துல ஒரு மாற்றம் கொண்டு வர்றதுங்கிறது bjp பல முறை செய்திருக்கு. ஒரு அரசு நடக்கும், அங்கே கொஞ்சம் இன்கம்பன்சி இருக்கும். அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா கடைசி ஒரு ஒரு வருடத்துல முதலமைச்சரை மாற்றுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா மக்களை ஏமாத்துறதுக்கு இல்லை. உங்களுக்கு நீங்கள் இதை பார்த்த உடனே சிகப்பு கலரை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு எண்ணம் தோணிக்கிட்டே இருக்குன்னா அப்போ நான் அந்த இடத்துல வந்து ஒரு கலரை மாற்றணும், அவ்வளவுதான் என்னுடைய வேலை. அப்போ அதே மாதிரி தான் கிரண்பேடியை வந்து பாண்டிச்சேரியிலேருந்து எடுத்தாங்க, தமிழிசை அம்மாவை கொண்டு வந்தாங்க. பாண்டிச்சேரியில் வந்து ரங்கசாமியோட எல்லாமே நல்லபடியாக நடந்தது. இல்லைன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாள் நாராயணசாமி தான் இருந்திருப்பார் பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும். எல்லா மாநில நிறைய மாநிலங்களில் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. உங் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா உங்களுக்கு தப்பாக தெரியுது, அவரை பார்த்தாலே எனக்கு தப்பாக தெரியுதுங்க, அவ்வளோதானே, ஆளை மாற்று. இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் கேசவ விநாயகம் ஐயா விஷயத்தில் நடந்திருக்குங்கிறது என்னோட அபிப்பிராயம். அவர் வதந்திகள் திமுகலேருந்து என்ன வேணாலும் எடுத்து சொல்லுவாங்க, அதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை.
இல்ல, ஊடக நிறுவனம் சில ஊடக நிறுவனம் அதான் குறிப்பிட்டு செய்தி வெளியிடுறாங்க, அண்ணாமலையோட முரண்பாடு அந்த கேசவ விநாயகம் நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஐயா, அண்ணாமலைஜிக்குடைய முரண்பாடுங்கிறது அண்ணாமலைக்கே வரும். ஏன்னா யோசிக்கிறவன் தான் சிந்திப்பான், சாரி சிந்திக்கிறவன் தான் யோசிப்பான், யோசிக்கிறவன் தான் செயல்படுவான். செயல்படும் போது ஒரு சின்ன ஒரு ஜர்க்கு வந்ததுன்னா எனக்கு நானே கூட முரண்பட்டுப்பேன். ஏன்னா நான் சிந்திக்கிறேன், நான் யோசிக்கிறேன், நான் செயல்படுறேன். இந்த மூணுத்தையும் நீங்கள் பண்ணலைன்னா உங்களுக்கு முரண்பாடே இருக்காது. எல்லா இடத்துலையும் வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா, சாப்பிட்டீங்களாண்ணா, இப்படியே போயிட்டு இருக்கும் உங்கள் வாழ்க்கை கடைசி வரைக்கும். அது இல்லை annamalai. ஸோ முரண்பாடுங்கிறதெல்லாம் எல்லாரோடையும் இருக்கும், யாரோட வேணாலும் இருக்கும். மோடியோட இருக்காதா? அண்ணாமலைஜிக்கும் மோடிக்கும் முரண்பாடு இருக்காதா? கருத்து சொல்றதுல என்னங்க இருக்கு
அண்ணாமலையோடைய அரசியல் நகர்வு வைத்து பார்க்கும்போது அவருடைய அரசியல் தொலைநோக்கு பார்வை எப்படி நீங்க பாக்குறீங்க சார் இப்போ?
சார்? நான் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன் ஜி. RSS இருக்கிற இடம், ஐஏஎஸ் அதிகாரிகள் சுதந்திரமாக செயல்படுகின்ற இடம், ஐபிஎஸ் அதிகாரிகள் ஸ்ட்ராட்டஜியை வளர்க்குற இடம். ஐஏஎஸ் அதிகாரம், ஐபிஎஸ்ங்கிறது ஸ்ட்ராட்டஜி நிர்வாகம், ஆர்எஸ்எஸ்ங்கிறது சித்தாந்தம். சித்தாந்தமும் இந்த அறிவாற்றலும் இந்த நிர்வாக திறமையும் இருக்கிற இடம் தோக்கவே தோக்காது. நீங்கள் என்னதான் குப்பையாக இருந்தாலும் ஒரு கடவுளுக்கு முன்னாடி ஒரே ஒரு கற்பூரத்தை வச்சிட்டிங்கன்னா அந்த இடம் மணக்கத்தான் செய்யும், அந்த இடம் வைப்ரேஷன் வரத்தான் செய்யும். கல்லுன்னு பார்த்தீங்கன்னா கல், சாமின்னு பார்த்தீங்கன்னா சாமி, annamalai அவ்வளவுதான்.
இப்போ தமிழக பாஜக சக்தி கேந்திரா பொறுப்பாளராக annamalai நியமிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு சார்.
சார், அவர் ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கார் சார். நீங்கள் ஒரு நல்ல ஓட்டப்பந்தய வீரர்கிட்ட போயிட்டு அவருடைய மைண்டில் வந்து ஒலிம்பிக் வெற்றி பெறணும்னு இருக்கு. ஒலிம்பிக் வெற்றி பெறறதுக்கு அவர் என்னென்னலாம் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பார். நீங்கள் அவரை கூப்பிட்டு வந்து நம்ம இந்த இடத்துல கௌரவப்படுத்தலாம், ஏ அங்கே கூப்பிட்டு போய் அந்த இடத்துல கௌரவப்படுத்தலாம்னா அவர் மைண்டில் இலக்கு வந்து திமுகவை விரட்டி அடிக்க வேண்டும், அவ்வளவுதான். அதுக்கு நீங்கள் இந்த போஸ்ட் கிஸ்டெல்லாம் கொடுத்து என்னத்தை பண்ண போறீங்க? இப்போ போஸ்ட் கொடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க? இவ்வளவு நாள் கொடுக்காமல் மக்கள் எதிர்ப்பு வந்ததுக்கு பிறகு கொடுத்தார்கள்னு வைங்க. அதுக்கு உங்களுக்கு காரணம் என்ன தெரியுமா? bjp யை பொறுத்த வரைக்கும் காரியகர்த்தாங்கிறதுக்கான அர்த்தமே வேற. சனாதனத்தில் ஒரு சித்தாந்தம் சொல்லுவாங்க, நாம் எல்லாம் நிமித்த மாத்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அடுத்த நிமிடம் நம்ம உயிரோடு இருப்போம் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையில நாம் வாழறோம்னு தெரிந்து வாழுகின்றவர்கள். அந்த மாதிரி நிமித்த மாத்திரம் வந்து காரியகர்த்தாவாக இருக்கான். நீங்க அவன்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் கூலாவிட்டு இருக்கீங்க. அவர் தன்னுடைய இலக்குகளை கரெக்டாக வகுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர் தான். இங்கே ஹீரோ வர்ஷிப்புக்கெல்லாம் வேலை இல்லைண்ணா, சத்தியமா இல்லை.